லைவ்ல ஜென்ரலாக வந்து பேசலாம். எந்த விதமான ஒரு கருத்துக்களுமே வந்து இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. எந்தெந்த ஊர்ல எல்லாம் மழை பெய்யுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா, ரெட் அலர்ட்ஸ் எல்லாமே வந்து விட்டுருக்காங்க. கண்டிப்பாக வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து அத்தியாவசியம் இல்லாமல் வந்து வராதீங்க. எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. மழை வந்து நல்லாவே பெஞ்சிட்ருக்கு. இங்கே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து இந்த டைமுக்கு ஸ்டார்ட் ஆன மழை இன்னுமே வந்து பேஞ்சிட்டே இருக்குது. அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஆயிடுச்சு. இனிமே வந்து கண்டினியூஸாக வந்து மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுவுமே வந்து நான் வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வந்து சண்டே. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டேவும் கூட. அது என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். உங்களுக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான டே அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, மழை வந்து அடித்து தூக்குற இந்த கிளைமேட்டுக்கு இன்றைக்கி சண்டே. எல்லாருமே வந்து என்ன வந்து லஞ்ச் சாப்பிட்டீங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இந்த கிளைமேட் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? எனக்கு வந்து மழை கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப கோல்டாகும். ஸோ எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. வீசிங் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. இப்போது மழையினுடைய அவசியம் வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து இப்போ மழை பேஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் கூட பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெளியே போக முடியாது, சண்டே ஆயிடுச்சு, ஒரு பார்க் போக முடியல, கடைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்போம். துணி துவைக்க முடியல, அந்த மாதிரி நிறையா விதமான குறைகளை வந்து சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் இந்த மழை வந்து நமக்கு வந்து ஒரு அன் அன்றாட தேவைகளை மட்டும்தான் வந்து அது தடை பண்ணுது. அன்றாட அத்தியாவசியமாக நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து நம்மளால் பண்ண முடியாமல் போகும். அதுவுமே நேற்று இருந்து பெய்யுது அப்படின்னா நம்ம இன்றைக்கே வந்து ப்ரிகாஷனாக வந்து நிறையா திங்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம். அப்போ இருந்தும் கூட நம்ம வந்து ஐயோ மழை வந்துருச்சு மழை வந்துருச்சுன்னு சொல்லி மழையை வந்து கரிச்சு கொட்டிகிட்டே இருப்போம். ஆனால் இந்த மழை இல்லாமல் எத்தனையோ விவசாயிகள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ மழை எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வரவேற்போம். We are Muthuraman, வணக்கம் அண்ணா, நாங்கள் வந்து நல்லா, நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊர்லெல்லாம் மழையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. தோழி எந்த ஊர்? நான் வந்து கோயம்புத்தூர் அண்ணா. நீங்கள் வந்து எந்த ஊர்?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேர் லைவ் வந்திருக்கீங்க. நம்ம GARDEN Tricksல வந்து ரொம்பவே இதாக இருக்குது. ரமேஷ் முகமது ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் மதுரை. ஓகே ஓகே அண்ணா, மதுரை. மதுரையில எல்லாம் எப்படி நல்லா வெயிலா இல்லை மழையா அப்படிங்கிறத சொல்லுங்க. இங்கே நல்லா மழையா இருக்கு. உங்க ஊர்லலாம் எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. அக்கா நம்ம தமிழ்நாடு கிரேப்ஸ் ஆப்பிள். கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செடிகளுமே வளரும். ஆனா வந்து அந்த மண்ணினுடைய தன்மையை பொறுத்து தான் வந்து அந்த பிளான்ட்ஸ் வந்து வளருமா அப்படிங்கிறது. நாம வந்து மாடி தோட்டத்துல வந்து ஒரு குட்டி க்ரோ பேக்லேயோ இல்லாட்டி பாட்ஸ்லேயோ வந்து வச்சோம்னா கண்டிப்பா வந்து செடி வந்து நல்லா வந்து வளரும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் ஃப்யூச்சர் வீடியோஸ்ல எல்லாமே வந்து நான் வந்து க்ரீன் கிரேப்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்கேன். அது எப்படி போடுறதுங்கிறதையும் வந்து உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆ ரொம்ப நல்லா இருக்கு. Thank you sister, thank you. You look very traditional. First time நம்ம GARDEN Tricks பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தோழி என்ன பணியில் உள்ளீர்கள்? நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம GARDEN Tricks பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி த்ரீ பீப்புள்ஸ்க்கு மேலே லைவ் வந்து செக்ஷனுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் சீக்கிரமாக வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணணும். அதுக்கு கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் தேவை. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆ கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து நீங்கள் என்ன பிளான்ட் வாங்கி வச்சுக்கோங்க? சைப்ரஸ். எல்லா செடிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வைக்கிறத விட மழை காலத்தில் வாங்கி வச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம என்னதான் தண்ணி ஊற்றுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சாயிலில் வந்து ரொம்ப இறுக்கம் இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் செடிக்கு வந்து பத்தாது. மழை வந்துச்சுன்னா அந்த சாயிலோட ஃபர்டிலிட்டி லெவல் வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் மழை காலத்தில் நிறையாவே வந்து பிளான்ட் வந்து வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டைரெக்டாக மண்ணில் கொண்டு போய் வைக்காமல் நம்ம நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வருவோம் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் ஒரு சின்ன க்ரோ பேக்லேயோ இல்லாட்டி பாட்லேயோ பிளாஸ்டிக் டப்பாலேயோ நம்ம அந்த பிளான்ட்டை வந்து வைக்கலாம். ஏன்னா நர்சரியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷெட்டுக்கடியே வந்து வச்சுருப்பாங்க. நம்ம டைரெக்டாக கொண்டு போய் பிளான்ட்டை வந்து பிளான்டிங் பண்ணும்போது கிரவுண்டில் அது வந்து இறக்குறக்கு சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து காய்கறி வேஸ்ட் எல்லாமே வந்து பிளான்ட்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட் இருந்தே கொடுத்துட்டு வாங்க. அது வந்து நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக என்னென்ன டிப்ஸுங்கிறத நான் ஃபாலோ ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். நர்சரி டீச்சரா சிஸ்டர்? ஸ்கூல் ரீஓப்பன் எப்படி வெளியில்? நர்சரி டீச்சர் இல்லை ப்ரோ, நான் வந்து ஹையர் செகண்டரி டீச்சர். ஆமாம், ஸ்கூல் லீவ்னா வந்து கண்டிப்பாக வந்து போர் அடிக்கும். இல்லை இல்லை, நான் வந்து தனியாரில் தான், ப்ரைவேட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஜாப் இல்லை. இன்னைக்கு ஈவினிங் வந்து எப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதையும் வந்து எல்லாரும் மறக்காம சொல்லுங்க. எல்லாருமே நம்ம GARDEN Tricks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம GARDEN Tricks சேனலில் கார்டனிங் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கார்டனிங்கான டிப்ஸு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கார்டனிங் வீடியோவில் நம்ம GARDEN Tricksல கார்டனிங் வீடியோ மட்டும் இல்லாமல், தோழி நான் அரசு உயர் அதிகாரி. வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி வர்ற வீடியோஸ்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்டனிங் வீடியோஸ், அதுக்கப்புறமா வந்து group four, group one, group டூக்கான materials, அந்த மாதிரியான ஸ்டடியிங் டிப்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து சொல்கிறேன். ஆ எல்லாருமே நலம் ப்ரோ, எல்லாருமே நலம். இன்னைக்கு வந்து எப்படி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சண்டே போச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஆ எல்லா எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரகிள் வந்து இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ஒர்க்கை பண்ணும்போது அதை பிடிச்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து அவ்வளோ டஃப்பாக தெரியாது. நம்ம எந்த ஒர்க்குமே வந்து பிடிக்காம பண்ணால் கண்டிப்பாக அது வந்து கஷ்டமாக தெரியும், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து இருக்கும்.
இப்போ நம்மளோடது இப்போது ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்கோன்னா, அது வந்து நம்மளுடைய ஆம்பிஷன். இது வந்து நம்மளுடைய ஹாபி யூடியூப். அதனால தான் வந்து நான் அதையுமே வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ரீ டைமில் நம்ம கண்டிப்பாக எனக்கு கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ட்ரெஸ் இருக்கும். பட் அதை நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவாக மாற்றிட்டோம் அப்படின்னா, அந்த ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் வந்து இருக்காது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம விஆர் முத்துராமன் சகோதரருடைய சேனலுக்கும் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தம்ப்நெயில் எல்லாம் வைங்க உங்கள் யூடியூப் வீடியோஸ்க்கு நிறையா. கண்டிப்பாக கண்டிப்பாக கமல் ப்ரோ, கண்டிப்பாக தம்ப்நெயில் எல்லாமே வந்து வைக்கலாம். கண்டிப்பாக இனி ஃப்யூச்சரில் வர வீடியோஸ்க்கு எல்லாமே வந்து நான் தம்ப்நெயில் எல்லாமே வந்து க்ரியேட்டிவாக வந்து போடுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய விஆர் முத்துராமன் சகோதரர், அதுக்கப்புறமா கிரியேட் வித் கமல் ப்ரோ ரெண்டு பேரும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கெல்லாம் எப்படி இன்னைக்கு சண்டே வந்து ரொம்ப ஜாலியாக போச்சா இல்லை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போச்சா அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஓகே சகோதரர், கண்டிப்பாக விஆர் முத்து ராமன் சகோதரருக்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் கொடுங்க. அவங்களுடைய சேனல் நேமும் வந்து விஆர் முத்துராமன் தான். கண்டிப்பாக எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறோம். லைவ் முடிஞ்சதையும் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். நீங்களும் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, நான் அக்கா உங்களோட பெரிய ஃபேன் அக்கா. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்களா இல்லை ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்துருக்கீங்களாங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருந்தது. ஓகே ப்ரோ, அதுதான் நம்மளுக்கு வேணும் கண்டிப்பாக. உங்களுக்கு நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இன்னுமே வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் உங்கள் சேனல் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி தமிழ் சார். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இணைந்து விட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி விஆர் முத்துராமன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே வந்து போடலாம் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரியான வீடியோஸும் நான் கொடுக்க வந்து ட்ரை பண்ணுறேன். லாங் வீடியோஸுமே இப்போ வந்து டைம் இல்லாதனால லாங் வீடியோஸ் வந்து எடுக்கிறதுல ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து நான் வந்து லாங் வீடியோஸும் வந்து வீக்லி ஒன்ஸாவது இனி வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் நிறைய வீடியோஸ் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பா டைம் இருக்கும்போது நான் கண்டிப்பா வந்து நிறைய வீடியோஸ் பண்றேன். நான் இன்று தான் முதல் நேயர். ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. We are Muthuraman சகோதரருக்கும், கிரியேட்டிவ் வித் கமல், அதுக்கப்புறமா வந்து டான்ஸ் குரூப் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. மூணு பேரும் கண்டினியூஸாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இயற்கை மை இயற்கையை மையமாக வைத்து வீடியோ போடுங்கள் தோழி. கண்டிப்பாக இயற்கையை பேஸ் பண்ணி, நேச்சரை பேஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட் அதில் வந்து என்னென்ன வீடியோஸ் எல்லாம் வந்து லாங் வீடியோஸ் எடுக்க முடியுமோ அதுவும் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஆன்லைன் டியூஷனுமே நம்மளுடைய GARDEN Tricks சேனலில் வந்து அவைலபிளாக இருக்குது. கிளாஸஸ் வந்து நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. பட் லெவன்த்து டுவெல்த்துக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து போடுறேன். அந்த ஷார்ட் மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து படிக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய குழந்தைங்க யாராவது இருக்காங்க, இல்லாட்டி உங்களோட ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து போடுங்க. ஸ்கூல் ஒன்ஸ் ரீஓப்பன் ஆனதையும் நான் எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து கண்டிப்பாக வந்து அந்த மெட்டீரியல்ஸுமே வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? வேணும்னா வந்து நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். அப்புறம் வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? எல்லாருமே லைவ் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இயற்கையை மையமாக வச்சு கண்டிப்பாக வீடியோ வந்து போட்டுடலாம். ரெகுலராக வந்து லைவ் வந்து நம்ம வந்து நீக்கள் நீ கண்டிப்பாக ப்ரோ, இப்போ லைவ் முடிஞ்சதையுமே கண்டிப்பாக உங்களோட ரீல்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறோம். அதில் தோட்டக்கலையெல்லாம் பார்க்குறோம். கண்டிப்பாக இவ்வளோ பேர் நம்ம வந்து இயற்கையில் வந்து ஒரு ஈடுபாடோடு இருக்கோம். இயற்கை பாதுகாப்பு போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த லைவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இயற்கை அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. விவசாயத்தை நம்ம இவ்வளோ பேர் நேசிக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சேர்ந்து விவசாயத்தை வந்து காக்கலாம்.
வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா? இருந்தா கேளுங்க கண்டிப்பா. எந்த டைம்ல வந்து லைவ் வரலாம் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. அந்த டைம் வந்து நம்ம டெய்லியுமே வந்து ஃபிக்ஸ்டான ஒரு டைம்ல வந்து லைவ் வரலாம். அப்ப நிறையவே வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பா அந்த டைமும் சொல்லுங்க. உங்களுக்கு கன்வீனியன்டான டைம்ல நானும் வந்து லைவ் வரதுக்கு வந்து ட்ரை பண்றேன். நிறைய லைவ்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஆனா இந்த லைவ் தான் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு. உங்கள் பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த லைவ்ல வந்து இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து ஒரு மூணு பேர் பார்த்துட்டே இருக்க பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் மாதிரியான ஒரு சகோதரர் கிடைச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. மாலை ஆறு மணி கண்டிப்பாக நாளையிலேருந்து நம்ம வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து லைவ் வரலாம். கண்டிப்பாக வந்து லைவ் வர வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள். நானுமே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் லைவ் வரேன். நெக்ஸ்ட்டு இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போடலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். லாங் வீடியோஸும் வந்து மோஸ்ட்டாக வந்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும்னு கேட்குறீங்களோ கண்டிப்பாக அதை எடுத்து போஸ்ட் பண்ண நான் வந்து ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் க்ரியேட்டிவாகவும் கண்டிப்பாக நான் வந்து டைம் கிடைக்கும்போது வந்து வீடியோஸ் வந்து போடுறேன். நான் அரசு கல்லூரி. ஓகே முத்துராமன் சகோதரர், நீங்கள் அரசு கல்லூரியில் வந்து என்ன பேராசிரியராக இருக்கீங்க? கண்டிப்பாக நம்மளுடைய சேனல்ஸ்லேயுமே உங்கள் நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களே, கண்டிப்பாக அந்த சேனல்லையுமே நீங்கள் வந்து நெட்டு செட் அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான டிப்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் ப்ரைவேட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து எங்களுக்குமே வந்து நிறையா கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து டேக்கிள் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட் காலேஜில் தான் ஒர்க் பண்ணுறீங்க. இல்லை ப்ரோ, நான் நான் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து இல்லை வைக்கலை. அரசு இளநிலை உதவியாளர். Super bro. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து நிறையா வீடியோஸ் வந்து கிளர்க்கு, அதுக்கப்புறமா குரூப் ஃபோர், குரூப் டூ அதெல்லாமே வந்து போடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எ- எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். ஏன்னா வந்து புதுசாக இப்போ வந்து குரூப் டூ, குரூப் ஃபோர் எல்லாம் எழுதுறவங்களுக்கு அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க தோழி. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரரே. என்ஜினியரிங் ஸ்டூடண்ட்ஸ் தேர்ட் இயர் நல்லா பண்ணுங்க. கண்டிப்பா வந்து எல்லாமே வந்து சக்சஸா இருக்கும். கண்டிப்பா வந்து நல்லா வந்து ஃபோர்த் இயரும் வந்து கம்ப்ளீட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா வெளியே வாங்க. உங்களுக்கான பிரைட் ஃபியூச்சரை கண்டிப்பா வந்து உருவாக்கிக்கோங்க. எந்த காலேஜ்ல படிக்கிறீங்க? Chennai Institute of Technology super college. நல்லா பண்ணுங்க. சென்னையில இப்ப வந்து மழையா இல்ல வெயிலா? நியூஸ்ல எல்லாமே வந்து பார்த்தோம். லைட்டா மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு? மழை வந்து ஹெவியா இருக்கா? சார் என்ன பணியில் உள்ளார்? ம். ஏ- இன்னும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகல எனக்கு இன்னும். Okay, okay. நல்லா வந்து ஹாலிடேவை வந்து என்ஜாய் பண்ணுங்க. சரிங்க தோழி. ஓகோ ஓகே ஓகே சார். நெக்ஸ்ட் வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் வந்து கேளுங்க. அரௌண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நாளைக்கும் நம்ம ஒரு லைவ்ல வந்து மீட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி.
லைவ் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட டைம் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பல. கண்டிப்பாக நாளைக்கு வந்து நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த வீடியோஸையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய நிறையா க்ரியேட்டிவாக நீங்கள் சொன்ன மாதிரி த தம்ப்நெயில், அதுக்கப்புறமா லாங் வீடியோஸ் எல்லாமே வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் கார்டனிங் கவர்மெண்ட் ஃப்ரீயாக சீட்ஸ், கார்டனிங் பிளான்ட் பேக் எல்லாம் தரதா கேள்விப்பட்டேன். அதை பற்றியும் பேசுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்து ஃப்ரீ சீட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கவர்மெண்ட் மூலிமா அந்த அளவுக்கு இனிமேல் வந்து போகல. இங்கே நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கார்டனில் இருக்கக்கூடிய நேட்டிவ் சீட்ஸ் வந்து நான் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் பெரிய லெவலில் வந்து சீட்ஸ்லாம் வந்து கொடுக்க வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா சீட்ஸ் எல்லாமே வந்து நம்ம நர்சரியிலலாம் போய் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நேட்டிவ் வெரைட்டியான சீட்ஸ் வந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஹைப்ரிட் சீட் வந்து வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி நம்ம ஹைப்ரிட் சீட் வாங்கி வைக்கிறனால கண்டிப்பாக நம்மளுடைய மண் வளமெல்லாம் வந்து பாதிக்கும் கண்டிப்பாக. ஸோ அது இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நேட்டிவ் சீட்ஸை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்மளுடைய கார்டன் ட்ரிக் யூடியூப் சேனல் வந்து கண்டிப்பாக ஒரு பாத்தா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்கிட்ட இருக்கிற சீட்ஸை வந்து நீங்கள் எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக என் உங்ககிட்ட இருக்கிற சீட்ஸை நான் வாங்கிக்கிறேன். என்கிட்ட இருக்கிற சீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். இன்னும் வந்து வீட்லேயே வந்து எப்படியெல்லாம் வந்து க்ரோ பேக்ஸு எப்படி வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக கார்டனிங் ஐடியாஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து ஃபாலோயிங் வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோட்டக்கலையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு தோட்டக்கலையில் சீட்ஸு, அதுக்கப்புறமா க்ரோ பேக்ஸ் அதெல்லாம் சேர்ந்து ஒரு காம்போவாக வந்து கொடுக்குறாங்க. அந்த காம்போவும் வந்து எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்கலாம், நம்ம பிளேஸில் வந்து அது அவைலபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். டெரஸ் கார்டனிங் கிட்டு வந்து கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். அதை பற்றின வீடியோவும் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் டுவெண்ட்டி பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு சின்ன ஸ்பேஸில் கார்டன் செட் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக அதை வாங்கி நம்ம ட்ரை பண்ணலாம். அது எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். ஒரு லாங் வீடியோவே வந்து போஸ்ட் பண்ணுறேன்.
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கான்னு வந்து கேளுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இதோட லைவ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு கண்டிப்பாக வந்து சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாருமே வந்துருங்க. நாளைக்கு வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து லைவ்ல வந்து மீட் பண்ணலாம். ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கேளுங்க. இல்லாட்டி நாளைக்கு நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் வந்து மீட் பண்ணலாம். ஆம், ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து நம்ம எண்ட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து கொஸ்டின்ஸ் எதுவுமே இல்லை. நம்ம மோஸ்ட்டாக எல்லா கொஸ்டினுமே வந்து ரிப்ளை பண்ணியாச்சு. எப்போவுமே ஏதாவது ஒரு மோட்டிவேஷனான டிப்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம லைவ்ல வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த செக்ஷன் எல்லாமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைவ் செக்ஷனில் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த மோட்டிவேஷனான அந்த தலைப்புகளை போய் பார்த்து நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம லைவ் வந்தது ஓகே. நம்ம வந்து இன்னைக்கு மோட்டிவேஷன் அதை பற்றி எதுவும் இல்லாமல் ஜென்ரலாக வந்து மழை பற்றி ஏதாவது பேசலான்னு சொல்லிட்டு வந்தோம். மழை பற்றி நிறைய பேசினோம். நெக்ஸ்ட்டு வந்து டெரஸ் GARDEN, அதுக்கப்புறமா வந்து எல்லா விதமான தகவல் பற்றி நம்ம வந்து இந்த லைவ் மூலிமா நம்ம என்ன பண்ணோம், ஷேர் பண்ணோம். நீங்களும் நிறையா கருத்துக்கள் வந்து சொன்னீங்க. கண்டிப்பாக வந்து என்கிட்ட இருந்தும் நான் நிறையா வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணேன். இன்னும் வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து க கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நிறைய நிறைய கண்டென்ட்ஸ் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இதோட இந்த லைவ் வந்து முடிச்சுக்கலாம். இன்னைக்கு லைவ் வந்த especially V R Muthuraman sir, create with Kamal, இவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விதமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாமே வந்து ஆன்சரும் வந்து பண்ணோம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த லைவு. உங்களுக்கு நம்ம GARDEN சிக் Tricks channel பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிற நம்ம GARDEN Tricks family கண்டிப்பாக தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்னும் ஃப்ரீ சீட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அது கண்டிப்பாக நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எல்லாருமே வந்து இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் நம்மளால் வந்து சீட்ஸ் எல்லாமே வந்து பரிமாறிக்க முடியும். கண்டிப்பாக நாளைக்கு வர்ற வீடியோவில் கவர்மெண்ட்டில் கொடுக்குற அந்த கார்டனிங் கிட் பற்றின வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் சொல்கிறேன். இன்றைக்கி லைவ் வந்து எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய நன்றி. நிறைய ஊரில் வந்து மழை பெய்யுது. ஸோ மழையை வந்து வித் நீங்கள் எடுத்த நான்வெஜ்ஜோட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். மிக்க மிக்க நன்றி. Bye friends.